கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் நடந்த ஆடி தெய்வ திருமண விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் நேற்று மகா அபிஷேகம் குழு சார்பில் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆடி தெய்வ திருமண விழா நடைபெற்றது. இதனையொட்டி கடந்த ஒன்றாம் தேதி பசுபதீஸ்வரர் கோவிலில் முகூர்த்தகால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி முளைப்பாரி வைக்கப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டது. நேற்று முன்தினம் சீர்தட்டு எடுத்து வரும் நிகழ்ச்சி நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிக்கும் அலங்காரவள்ளி சௌந்தரி நாயகி அம்பாளுக்கும் தெய்வ திருமண விழா கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் நால்வர் அரங்கில் நடைபெற்றது. இதையொட்டி ஹோமம் வளர்க்கப்பட்டு வேத மந்திரங்கள் ஓதப்பட்டன. பின்னர் திருமணத்திற்கான தாலியை தேங்காய் பழத்துடன் இருந்த தாம்பூலத்தட்டில் வைத்து பக்தர்களிடம் காண்பித்தனர். அதனை பக்தர்கள் தொட்டு வணங்கி கொண்டனர். இதைத் தொடர்ந்து மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமி அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி அம்பாளுக்கு தாலி கட்டி ஏற்றுக்கொண்டார். அப்போது பக்தர்கள் ரோஜா பூ, மல்லிகை உள்ளிட்ட பூக்களை மணக்கோலத்தில் இருந்த சுவாமிகள் மீது தூவி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை மாற்றும் உற்சவம் நடந்தது. அப்போது கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமி, அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி அம்பாள் ஆகியோரது கழுத்தில் இருந்த மாலைகள் அவர்களுக்குள்ளாகவே மாற்றி அணிந்து கொள்ளும் நிகழ்வு பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் மொய்பணத்தை சமர்ப்பித்து மணக்கோலத்தில் இருந்த சாமியை தரிசனம் செய்து சென்றனர். திருமணமாகாதவர்கள், குழந்தை பெற வேண்டுபவர்கள் உள்ளிட்டோர் இந்த தெய்வ திருமணத்தில் மகிழ்ந்தால் சுபகாரியம் நிகழும். பிரிந்த தம்பதியர் சேரவும் பதினாறு பேர்களை பெறவும் பசுபதீஸ்வரர் அருள் பாலிப்பார் என ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆடி தெய்வ திருமண விழாவில் கரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
द्वादशमासात् संवत्सराः ऊर्ध्वमेवावरुन्धे वैश्रवणाय महाराजाय नमः। कल्याणात्यानस्तवैषर्ण अभिरात्रौ समं उमापतये
பதவே அம்பிகா உமாபதய பசுபதவே நமோ நமः.
கௌர பரமேஸ்வர கருணாமூர்த்தயே நமோ நமः. திவ்யமங்கள கோலா.